தமிழர்களின் தொன்மையை அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பதற்கான அரசின் முயற்சிகள் தொடரும் என்று தொல்லியல் துறை முதன்மை செயலாளர் உதயசந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உதயசந்திரன், தமிழகத்தில் தொல்லியல் துறை தொடர்பான ஆய்வுகள் எட்டு இடங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் அவற்றை பல்வேறு ஆய்வகங்களுக்கு அனுப்பி உண்மைத்தன்மை நிரூபிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
Tamil நிலப்பரப்பில் ஐயாயிரத்தி முன்னூற்று நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் இங்கு நிலவியிருக்கிறது என்பதை இன்று அறிவியல் பூர்வமாக நிறுவியிருக்கிறோம். இது மட்டுமின்றி தொடர்ச்சியாக வருடத்திற்கு எட்டு இடங்களில் நாம் அகழாய்வு செய்து கொண்டே இருக்கிறோம். கிடைக்கக்கூடிய மாதிரிகளை, கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் உலகெங்கும் இருக்கக்கூடிய தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி நாம் பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றோம். அவையற்றை அனைத்தையுமே நாம் தொல்லியல் அறிஞர்களுடைய கருத்தை பெற்று நாம் அதை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். தொல்லியல் ஆய்வுகள் தொடரும். தமிழரின் தொன்மையை அறிவியல் பூர்வமாக நிறுவுவதற்கான முயற்சிகள் தொடரும்.